வணக்கம் சார். இன்னைக்கு நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலான்னு இருக்கேன். உறக்கம், Sleep. இதை பத்தி ஒரு அடிப்படை கேள்வி. இப்ப இருக்கிற அதிவேகமான உலகத்துல பல பேர், குறிப்பா இளைய தலைமுறை மக்கள், தூக்கன்ற விஷயத்த வாழ்க்கையில ஒரு பொருட்டா எடுத்துக்கிறாங்களான்றது சந்தேகமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம்மா. நீங்க சொல்றதுல உண்ம இருக்கு. அது காலத்தோட கட்டாயம்னு நம்ம சொல்லிட்டு அவ்வளவு சுலபமா கடந்து போக முடியாது இல்லையா? உங்களுக்கு தெரியுமா? 4வது டைமென்ஷன் சொல்ற அந்த ஸ்பேஸ் டைம் இருக்கு இல்லையா? தூக்கத்தில வந்து அதனோட நம்ம அனுபவம் கொலாப்ஸ் ஆயிடுது. ஆன்மீக மொழியில சொல்லணும்னா, தூக்கம் வந்து ஒரு காஸ்மிக் எக்ஸ்பீரியன்ஸ். வேற விதமா சொல்லணும்னா, தூக்கன்றது ஒரு தற்காலிக மரணம். அப்புறம் மரணன்றது ஒரு நிரந்தர தூக்கம். அதாவது sleep is a temporary death and death is a permanent sleep. ஆக தூக்கம் வந்து நம்மோட மனசோட குரலுன்னு தான் சொல்லணும். நம்ம தான் பார்க்குறோமே தினம் தினம் செய்திகள்ல. கொலை, தற்கொலை, அப்புறம் படிப்புல ஆர்வம் இல்லாது, குடும்பத்தில சண்டை சச்சரவுகள். இதுக்கெல்லாம் நெறைய காரணம் இருந்தாலும், இந்த பணத் தேவை, இந்த ஈகோ, கான்ஃப்ளிக்ட் இதெல்லாம் தவிர, மன நிர்வாகம், அதாவது மைண்ட் மேனேஜ்மென்ட்ன்றது கண்டிப்பா ஒரு முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறேன். தினசரி போதுமான அளவு தூக்கம் அதுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு.
மன நிர்வாகத்துக்கும் தூக்கத்துக்கும் இருக்கிற தொடர்பு என்னன்னு சுருக்கமா சொல்ல முடியுமா?
நம்ம மொபைலுக்கு அப்பப்ப அப்டேட்ஸ்லாம் வரும் இல்லையா? அந்த அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டே இருந்தோம்னா, நாளடைவுல என்ன ஆகும்? ஃபோன் ஹேங் ஆகலாம். பேட்டரி வந்து சீக்கிரம் ட்ரெயின் ஆயிடலாம். கடைசியில பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோனே ஒர்க் ஆகாம கூட போயிடலாம். அந்த மாதிரி தான் நம்ம உடலும் மனமும். நமக்கு வந்து உணவு, உறக்கம் இது 2ல எது முக்கியம்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? 2ம் தான் சொல்லுவீங்க. ஆனா ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில ஒரு மனுஷன் சாப்பிடாம இருந்தான்னா, 3 வாரம் வரைக்கும் உயிரோடு இருக்க முடியும். ஆனா தூக்கம் இல்லாம 10 நாள் வரைக்கும் தான் உயிரோடு இருக்க முடியும். ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனுஷன் 70 வருஷம் உயிரோடு இருந்தா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அந்த அடிப்படையில அவன் தூங்குறதுக்கு செலவிடுற நேரம் எவ்வளோ தெரியுமா? 25 வருஷங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? அதே நேரத்தில அவன் வேலைக்காக செலவிடுற நேரம் 12 வருஷங்க தான். ஆனா, நாம இந்த 12 வருஷங்க தான் நம்மளோட முழு வாழ்க்கைன்னு நம்பிட்டு, நெனச்சுக்கிட்டு ஓடி ஓடி பல விஷயங்கள நம்ம சமரசம் செய்கிறோம். தூக்கம் உள்பட. தூக்கன்றது ஒரு இனிமையான அனுபவம் இல்லையா? அதுக்காக ஏங்குறவங்களுக்கு தான் தெரியும் அதனோட அரும பத்தி இல்லையா? மெத்த வாங்குனாலும் தூக்கத்த வாங்க முடியுமா என்ன?
சரிங்க சார். தூக்கத்துக்கு நாம ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது புரியுது. பல பேருக்கு நம்ம தூங்குறப்ப என்னதான் நடக்குதுன்னு தெரியுமான்றது சந்தேகமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ படிச்சது இல்லையே.
தூக்கம் இல்லாம நம்மோட உடல்ல வந்து ரிப்பேரே நடக்காது. மூளைக்குள்ள இருக்கிற அந்த நச்சு கழிவுகள், அதாவது டாக்ஸிக் வேஸ்ட்டுன்னு சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் கிளீன் ஆகாம அப்படியே இருக்கும். அப்புறம் ஹார்மோன் பேலன்ஸ் ஆகாது. நீங்க ஒரு நாள் முழுசா தூங்கலன்னு வைங்க, காலைல எழுந்த உடனே காஃபி இல்ல டீ எத்தன முறை குடிச்சாலும் மூளை வந்து மங்கலா தான் இருக்கும். நெறைய பேர் நெனச்சுக்கிறது என்னன்னா, தூக்கம் வந்து நமக்கு ஓய்வு மட்டும் தான் குடுக்குது. அதாவது ரெஸ்ட் தான் குடுக்குதுன்னு நெனைக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மோட உடலையும், மனசையும் பழுது பாக்குது. அதுவும் தினம் தினம்.
பல பேர் ஒர்க் ப்ரெஷர், அப்புறம் சோஷியல் மீடியா அடிக்ஷன் இதனால குறைஞ்ச நேரம் தான் தூக்கத்துக்கு செலவிடுறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்?
இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் வேர்ல்டுல பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது 15 மணி நேரமாவது நம்போ வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில மக்கள் இருக்கிறாங்க. நீங்க எவ்வளோ நேரம் வேலை செய்யுங்கன்றது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா, புரொடக்டிவா இருக்கீங்களான்றது தான் முக்கியம். போதிய தூக்கம் இல்லன்னா, உங்களால வந்து ஒரு வேலையில ஃபோக்கஸ் பண்ணி கான்சன்ட்ரேஷனோட இருக்க முடியுமா என்ன? அதுக்கு அவங்க நேர நிர்வாகம், அதாவது டைம் மேனேஜ்மெண்ட், அப்புறம் டீம் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் சரியா பண்ண கத்துக்கணும். சோஷியல் மீடியா அடிக்ஷன் இது வந்து அவங்க எல்லாம் தெரிஞ்சே செய்ற தப்பு. டிஜிட்டல் டிடாக்ஸ் பத்தி நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கிற பதிவை பார்க்கணும்னு நேயர்களுக்கு இந்த சமயத்தில் கேட்டுக்கிறேன். அந்த லிங்கையும் கூட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னா, தூங்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் படுக்கிறோம். ஆனால் தூக்கம் வரமாட்டேங்குது. அப்படியே வந்தாலும் ஒரு டிஸ்டர்ப் ஸ்லீப்பாக தான் இருக்குன்னு கேள்விப்படுறோம். இதுக்கான முக்கிய காரணங்கள்லாம் என்னன்னு சொல்ல முடியுமா?
இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. மொபைல், அப்புறம் ரீல்ஸ், இந்த ஷார்ட்ஸ்லாம் அதிகப்படியா பார்க்கறது, குறிப்பா தூங்குறதுக்கு முன்னால. அப்புறம் மன அழுத்தம், அப்புறம் அதிகமா யோசிக்கிறது, அதாவது ஓவர் திங்கிங். அப்புறம் உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன டிஸ்டர்பிங் தாட் இருந்தாலும் கூட போதும், உங்களோட 8 மணி நேரம் தூக்கத்த கெடுக்கிறதுக்கு. அப்புறம் இரவு நேரத்தில வந்து காஃபி, டீ குடிக்கிறது. அப்புறம் ஒழுங்கற்ற தூக்க நேரம், அதாவது தினம் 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 வேறு வேறு நேரத்தில தூங்க போறது. இது வந்து நம்மளோட சிர்காடியன் ரிதம்னு சொல்றோம் இல்லையா? அதாவது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு பாடி கிளாக்க வந்து கன்ஃப்யூஸ் பண்ணிடும். அப்புறம் பதட்டம், மனச்சோர்வு, அப்புறம் சில மருந்துகள், அப்புறம் மொபைல், அப்புறம் லேப்டாப்லேருந்து வர்ற அந்த செயற்கை ப்ளூ லைட் இல்லையா? இதெல்லாம். சில வயசானவங்களுக்கு இயற்கையாகவே தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கலாம். ஆனா, அத கூட தவிர்க்க சில வழிகள்லாம் இருக்கு. என்னோட ஆன்டி ஏஜிங் வீடியோலலாம் இத பத்தி நான் நெறைய பேசியிருக்கேன்.
Sleep டிப்ரிவேஷன்னு சொல்கிற தேவையான அளவு தூக்கம் இல்லாததுனால குறுகிய கால விளைவுகள், அதாவது ஷார்ட் டேர்ம் எஃபெக்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
போதிய தூக்கம் இல்லாததால 2 விதத்தில் நம்ம பாதிக்கப்படுறோம். ஒண்ணு மனதளவுல, இன்னொன்னு உடல் அளவுல. மனதளவுல ஷார்ட் டெர்ம், அதாவது 1லேருந்து ஒரு 7 நாளைக்குள்ள என்ன பாதிப்புன்னு பார்த்தோம்னா, மோசமான செறிவுன்னு சொல்றேன்ல, இந்த புவர் கான்சன்ட்ரேஷன், அப்புறம் நினைவாற்றல் குறைபாடு, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு எரிச்சல், பதற்றம் இதெல்லாம். உடல் அளவுல தலைவலி, அப்புறம் குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி, தசை சோர்வுன்னு சொல்றோம் இல்லையா? அதாவது அந்த மசில் ஃபேட்டிக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம கார வந்து ஹைவேல ஒரு ஃபர்ஸ்ட் கியர்ல ஓட்டுற மாதிரி தான்.
லாங் டேர்ம்ல?
நாம ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு ஒரு சூப்பர்மேனுன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப நாளைக்கு சரியாக தூங்காமல் இருந்தோம்னா, அதோட விளைவுகள் வந்து படு பயங்கரமாக தான் இருக்கும். இதை பற்றி பல பேருக்கு தெரியாமல் இருக்கிறது தான் வந்து உண்மை. முதல்ல மனசளவில் அது ஆங்ஸைட்டி டிஸார்டர்ஸ் சொல்லப்படுகின்ற அந்த பதட்ட கோளாறுகள், அப்புறம் வந்து மன அழுத்தம், டிப்ரெஷன், பேனிக் அட்டாக்ஸு, அப்புறம் குறைந்த அந்த அறிவாற்றல், அப்புறம் ஆரம்ப காலத்திலே நடக்கிற அந்த டிமென்ஷியா, அதோட ஆபத்து, உடல் பருமன், அப்புறம் ஹார்மோன் இம்பேலன்ஸ், இதெல்லாம். சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா கேன்சர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
தூக்கத்துல பாடியும் மைண்டும் ரிப்பேர் ஆகுதுன்னு சொன்னீங்க. இது விஞ்ஞான பூர்வமா விளக்க முடியுமா?
இது ஒரு முக்கியமான கேள்விமா. பல பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். அதனாலே கூட அவங்க போதிய அளவுக்கு தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கலாம். நமக்கு தூக்கம் வந்து 2 டைப்பில் இல்லை 2 சுழற்சியில் வருது. நம்ம தூங்குறப்போ நம்ம கண் விழிகள் வந்து சில சமயம் ஃபாஸ்ட்டாக சுழண்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் REM Sleep, அதாவது ரேப்பிட் ஐ மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சமயத்தில் தான் நமக்கு கனவுகள்லாம் வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நேரத்தில் தான் நம்ம மூளை வந்து பழுது பார்க்கப்படுது. விரிவாக சொல்லணும்னா இந்த மெமரி கன்சாலிடேஷன், அதாவது நினைவாற்றல் ஒருங்கிணைக்கப்படுது. அப்புறம் உணர்ச்சி செயலாக்கம், அதாவது இமோஷனல் ப்ராசஸிங். மூணாவது இந்த டாக்ஸிக் புரோட்டீன் கிளீனப், அதாவது நம்ம நச்சு புரத சுத்திகரிப்பு. ரெண்டாவது டைப் என்னன்னா வந்து நான் REM Sleep, அதாவது இந்த நேரத்தில் தான் நம்ம உடம்பு வந்து பழுது பார்க்கப்படுது. யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான். இதெல்லாம் இயற்கையாக நடக்கிறதுக்கு தான் தூக்கம் இருக்குது, உதவுது. ஆனால் இந்த இயற்கையை நம்ம மீறினோம்னா கண்டிப்பாக அதனோட எதிர்விளைவுகளை நம்ம வாழ்க்கையில் சந்திச்சே தான் ஆகணும்.
நாம 7 இல்லை 8 மணி நேரம் தூங்குறப்போ எப்படி தூக்கத்தை தொடங்கி நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறோம், எப்பெல்லாம் கனவு வருது, இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன்.
இதை பற்றி விரிவாக சொல்லணும்னா ரொம்ப நேரம் எடுக்கும். அப்புறம் விஞ்ஞான விளக்கம் கூட சில பேருக்கு புரியாமல் கூட போகலாம். ஸோ நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுனால இதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக எளிமையாக பார்க்கலாம். நம்மளோட நார்மல் தூக்கன்றது வந்து ஒரு 90 நிமிஷம் சைக்கிளில் நடக்குதுமா. ஒரு நைட் தூக்கத்தில் சுமார் 4லேருந்து 6 சைக்கிள் வரைக்கும் இது இருக்கும். ஒவ்வொரு சைக்கிள்லேயும் REM அப்புறம் நான் REM, இது இந்த Sleep ரெண்டும் மாறி மாறி வரும். பொதுவாக ஆரம்பத்தில் வந்து லைட் Sleep அப்படின்னு தொடங்கி டீப் ஸ்லீப்புக்கு போயிடுவோம். லேட் நைட் அப்புறம் ஏர்லி மார்னிங்கில் தான் இந்த REM ஸ்லீப்புன்னு இருக்கும். அப்போ தான் அந்த கனவுகள்லாம் வரும். இந்த நான் ரேப்பிட் ஐ மூவ்மெண்ட்னு சொன்னோம் இல்லையா, அதாவது கனவுகள் வராத நேரம், இது வந்து 3 ஸ்டேஜில் நடக்குது. ஸ்டேஜ் 1 என்னென்னா லைட் Sleep, அப்போ தான் நம்ம தூக்கத்துக்குள்ளே நுழையிறோம். இது வந்து ஒரு கேட்வே மோடுன்னு சொல்லலாம். இது சுமார் 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் டல்லாக இருக்கிற அந்த ஆல்ஃபா வேவ் வந்து அதிலேருந்து நம்ம தீட்டா வேவுக்கு போயிடுவோம். இந்த சமயத்தில் வந்து ரேண்டம் தாட்ஸ், அதாவது சீரற்ற எண்ணங்கள் தான் இருக்கும் நம்மக்கிட்ட. சில பேர் வந்து ஹிப்னாட்டிக் ஜெர்க்குன்னு சொல்கிற அந்த உடம்பை ஸ்பீடாக தூக்கி போடுற மாதிரி ஒரு உணர்வு கூட வரலாம். இந்த செயலை நம்ம தூங்கினோமா இல்லை தூங்காமல் இருந்தோமான்ற ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம்.
ஆமா, நான் கூட சில நேரத்துல இதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஸ்டேஜ் 2ல என்ன நடக்குது சார்?
ஸ்டேஜ் 2ல தான் உண்மையான தூக்கம் நடக்குது. நம்மோட மொத்த தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி அளவு இந்த தூக்கம் தான். இப்போ இருக்கிற இந்த தீட்டா Brain வேவ்ஸ் தான் பல ஆச்சரியமான வேலையெல்லாம் செய்யுது. இந்த சமயத்தில் தான் நம்மளோட நினைவாற்றல் ஒழுங்குபடுத்தப்படுது. நம்ம மூளை வந்து எதை நினைவில் வச்சுக்கணும், எதையெல்லாம் குப்பத்தட்டில் போடணுன்ற முடிவு படுறது இந்த நேரத்தில் தான். வச்சு பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் என்னெல்லாம் சாப்பிட்டீங்க, அப்புறம் உங்களுக்கு வந்து எல்லா ஓடிபி, இப்படி தேவையில்லாத விஷயம் எல்லாம் உங்கள் நினைவில் எப்பவுமே இருந்தால் பைத்தியம் பிடிச்சிடும் இல்லையா?
அந்த நிலைமையை நினைச்சு பார்க்கறதுக்கே பயமா இருக்குது. இப்போ புரியுது தூக்கத்தோட அவசியம் என்னன்னு.
சரி, அந்த மூணாவது ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நடக்கிறது என்னென்னா, இந்த டீப் Sleep, இந்த டெல்டா வேவ்ஸில் மொத்த தூக்கத்தில் வந்து 15லேருந்து 25% இந்த தூக்கம் தான். இப்போ நடக்கிறது என்னென்னா, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த வளர்ச்சி ஹார்மோன் அதெல்லாம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் நம்ம மசில்ஸ்லாம் வந்து ரிப்பேர் ஆகிடுது. நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகுது. அப்புறம் பிளட் ப்ரெஷர் குறையுது. இந்த சமயத்தில் ஒருத்தரை வந்து தூக்கத்தில் எழுப்புறது ரொம்ப கஷ்டம்.
நீங்க REM ஸ்லீப்பை பத்தி சொன்னீங்க. அப்போ என்ன நடக்குது?
இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த செயலை வந்து நம்ம மனசோட சினிமான்னு தான் சொல்லணும். நம்மோட மொத்த தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25% இந்த தூக்கம் தான். முதல்ல இந்த REM ஸ்லீப்புன்றது 10 நிமிஷங்க வரைக்கும் இருக்கலாம். ஆனால் கடைசி REM Sleep வந்து 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் கூட இருக்கலாம். இந்த Brain வேவ்ஸ் பார்த்தோம்னா பீட்டா வேவ்ஸ் மாதிரி ஒரு அவேக் ஸ்டைலில் தான் இருக்கும். இந்த சமயத்தில் வந்து நம்ம கண்கள் வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம கனவுலெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். கண்கள் வந்து அப்புறம் மூச்சு விடுறதை தவிர மற்ற எல்லா தசைகளும் கம்ப்ளீட்டாக வந்து பிளாக் பண்ணிட்டோம். இதய துடிப்பும் மூச்சும் கூட சீராக இருக்காது. இப்போது தான் நம்மளோட உணர்ச்சி வந்து கட்டுப்படுத்தப்படுது. படைப்பாற்றல்னு சொல்கிற அந்த கிரியேட்டிவிட்டி அதிகமாகுது. நினைவுகள்லாம் ஒழுங்குபடுத்தப்படுது. முக்கியமாக அந்த அதிர்ச்சி செயலாக்கம், அதாவது ட்ராமா ப்ராசஸிங், அது வந்து செய்யப்படுது இந்த ஸ்டேஜில் தான்.
தூக்கத்தோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நடக்கிற விஷயங்களை கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரிங்க சார், இந்த கனவுகள் இதுக்கு நமக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
கனவுகள் சொல்கிறது என்னன்னா, உங்கள் மனம் எந்த அளவுக்கு இல்லை எந்தெந்த விஷயத்தில் அழுத்தமாக இருக்குது, நீங்கள் உணர்வுபூர்வமாக எதையெல்லாம் தவிர்க்கிறீங்க, அப்புறம் உணர்ச்சி மோதல்கள், அதாவது இந்த இமோஷனல் கான்ஃப்ளிக்ட், இது மாதிரி ஏதாவது உங்களை வந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்கா, இதெல்லாம். உளவியலின் தந்தைன்னு சொல்கிற அந்த father of psychology Sigmund Freud, அவர் என்ன சொல்கிறாருன்னா, கனவுகள் வந்து royal road to unconscious mind அப்படின்னு சொல்கிறாரு. மாடர்ன் சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, கனவுகள் வந்து இந்த உணர்ச்சி நச்சு நீக்கம், அதாவது இமோஷனல் டிடாக்ஸ்ன்னு சொல்லுது.
Dreams ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுமா?
ஷார்ட் ஆன்சர் என்னன்னா, இல்லைன்றது தான். கனவுகள் எதிர்காலத்தை முன் அறிவிப்பு செய்வதில்லை. ஆனால் வடிவ அங்கீகாரம் அப்படின்னு சொல்கிறோம், அதாவது இந்த பேட்டர்ன் ரெகக்னிஷன் இல்லையா, அது நடக்குது. உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் பற்றின பயம் இருந்தால் அது தொடர்பான கனவு ஒரு கதையாவோ இல்லை ஒரு சம்பவமாகவோ வரலாம். அதே மாதிரி தான் உடல்நல கவலை, அப்புறம் இந்த பால் உணர்வு சிந்தனைகள், அதோடு தொடர்புடைய ஆண்களுக்கு வரக்கூடிய இரவு நேர விந்து தள்ளுதல், அதாவது நாக்டர்னல் இஜாக்குலேஷன், இதெல்லாம். சில கனவுகள் வந்து தீர்க்க தரிசனமாக பலரால் உணரப்படுது. அதுவும் உண்மைதான். ஏன்னா மூளை வந்து மறைக்கப்பட்ட சில தகவல்களும் தொடர்புபடுத்தி அவங்களுக்கு ஒரு கனவு வரலாம். இது வந்து ஒரு மந்திரம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் எல்லாம் ஒரு உளவியல் தான். ட்ரீமாலஜி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது என்ன? கனவுகள் பற்றின அறிவியல் ஆய்வு தான். இதில் வந்து நரம்பியல், உளவியல், அப்புறம் தூக்க ஆராய்ச்சி எல்லாமே சம்மந்தப்பட்டது தான். ஜான் எஃப் கென்னடி வந்து அப்புறம் அப்ரஹாம் லிங்கன் இவங்களோட மரணங்கள் பற்றிலாம் சில பேர் ஏற்கனவே கனவு கண்டதாக சொல்லப்பட்டாலும் அதெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்படலை. ஆனால் கனவுகளை வந்து நம்ம ஆராய தொடங்கினோம்னா நம்மளோட இன்ட்யூட்டிவ் பவர்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மேம்படுத்தலாம். எனக்கு பல முறை வந்து கனவுகளோட அந்த பேட்டர்ன்ஸ் அப்சர்வ் பண்ணுறப்போ நிறைய தடுமாற்றங்களுக்கு இல்லை சில சந்தேகங்களுக்கு க்ளூ இல்லை ஹிண்ட்லாம் எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் நாம் வந்து 99.9 கனவுகளை வந்து காலையில் எழுந்த உடனே சில வினாடிகளை மறந்துடுவோம். இதை வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். வரலாறு என்ன சொன்னதுன்னா, அந்த கெக்குலேன்ற விஞ்ஞானி வந்து அவர் பென்சின் மாலிகூலை வந்து அதனோட கார்பன் அணுக்களை எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் அவர் கனவுல வந்து ஒரு பாம்பு அதனோட வாலை வந்து கவ்விக்கிட்டு இருக்கிறத அவர் பார்த்தாரு. அந்த க்ளூவை வச்சு அவர் பென்சின் நேரான சங்கிலி கிடையாது, அது வந்து ஒரு 6 கார்பன் அணுக்களோட மூடிய வளைவு அமைப்பு தான் கண்டுபிடிச்சார். இந்த மாதிரி பல உதாரணங்கள் இருக்குது. இந்த உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூட்டிவ் பவர்ன்ற இல்லையா, இந்த சக்தியை நமக்கு சாதகமாக எப்படி நம்ம பயன்படுத்துகிறோன்றது பற்றி நான் ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு கூட கொஞ்சம் தெளிவாக புரியும். அந்த லிங்க்கை ஷேர் பண்ணுறேன்.
தூக்கம் சம்பந்தமா வர சில வியாதிகள் என்னென்ன? அதுக்கு எல்லாம் அடிப்படையான காரணங்கள் என்ன?
நாக்டர்னல் பேனிக் அட்டாக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இரவு நேரத்தில் வந்து இந்த பீதி தாக்குதல்கள். இது யார் யாருக்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்குன்னா, இந்த சப்ரஸ் ஆங்ஸைட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது அடக்கப்பட்ட பதட்டம். அப்புறம் வந்து அதிகப்படுத்தப்பட்ட இந்த எச்சரிக்கை நரம்பு மண்டலம் சொல்கிறது, அதாவது இந்த ஹைப்பர் அலர்ட் நர்வஸ் சிஸ்டம். அப்புறம் வந்து இந்த கார்டிசால்னு சொல்கிற இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகப்படியாக சுரக்கிறது. இதனாலெல்லாம் பாதிக்கப்படுறவங்க தான்.
இந்த பேனிக் அட்டாக் வர்றப்போ என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும்?
அப்படி பேனிக் அட்டாக் வந்து அவங்கள தாக்குறப்போ ஒரு திடீர்னு ஒரு பயம், மூச்சு திணறல், அப்புறம் அதிகமான வேர்வை, அப்புறம் நான் இறந்துக்கிட்டு இருக்கிறேன்ற அந்த மாதிரி ஒரு உணர்வு இதெல்லாம் இருக்கும். இது வந்து மாரடைப்பு மாதிரி கிடையாது. இது வந்து மனம் தவறாக செயல்படுறது தான் காரணம்.
அப்புறம் நம்ம ஆரம்பத்துல பேசணும் இல்லையா, சிலர் எவ்வளவுதான் தூங்குறதுக்கு ட்ரை பண்ணாலும் அது முடியாம பல நாள் கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு ஏன் இப்படி நடக்குது?
என்னைக்கோ எப்போவோ இது நடக்கிறது சகஜம்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே ஒரு டிஸ்டர்பிங் தாட் போதும் பல மணி நேர தூக்கத்தை கெடுக்கிறதுக்குன்னு. ஆனால் தொடர்ந்து பல நாள் இப்படியே போச்சுன்னா அவங்க வந்து இந்த Insomnia இந்த Sleep டிஸார்டருக்கு தள்ளப்படுறாங்க. நிக்கோலா டெஸ்லா, அப்புறம் வந்து Thomas Alva Edison, Winston Churchill, அப்புறம் அடால்ஃப் ஹிட்லர், இவங்கெல்லாம் கூட இந்த Insomnia டிஸார்டருக்கு பாதிக்கப்பட்டாங்கன்றது நான் படிச்சிருக்கேன்.
இதுக்கு தீர்வு தான் என்ன?
குறுகிய கால தீர்வுனா தூக்க மாத்திரைகள். ஆனால் அது ரொம்ப நாள் சாப்பிட்டா ஆபத்து தான். வாழ்க்கை முறை திருத்தங்கள், அதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான் உண்மையான சிகிச்சை. ஒரே நேரத்தில் தூங்க போகிறது, அப்புறம் படுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியில் வந்து மொபைல் பார்க்காம இருக்கிறது, அப்புறம் காலையில் சூரிய ஒளிக்கு வந்து நம்ம பாடி எக்ஸ்போஸ் பண்ணுறது, அப்புறம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறது. ஆனால் அது லேட் நைட்டில் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து சுவாசம், அப்புறம் தியான பயிற்சி, இதெல்லாம். கோல்டன் ரூல் என்னென்னா, நம்ம மனசை நம்ம சரியான முறையில் மேனேஜ் பண்ணோம்னா தூக்கம் தானாக வரும். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், லிங்க்கையும் ஷேர் பண்ணுறேன்.
தூக்கத்துல நடக்கிற வியாதின்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை? அந்த சமயத்துல அதுல கஷ்டப்படுற மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்? இதுல இருந்து விடுபடுறது எப்படி?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. நிறைய பேருக்கு இதை பற்றி தவறான புரிதல் இருக்குன்னு தான் சொல்லணும். இதற்கு பல திரைப்படங்கள் கூட காரணமாக இருக்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, புதிய பறவை என்ற படத்தை வந்து மனோரமாவுக்கு இது இருக்கிறதா காட்டுவாங்க. அவங்க தூக்கத்தில் எழுந்து கிச்சனுக்கு போய் சமையல் பண்ணுறதா கூட காட்டுவாங்க. இது வந்து ஒரு காமெடி ட்ராக்கில் கொண்டு போனதுனால மக்கள் அதை வந்து அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கல. ஆனால் தூக்கத்தில் நடக்கிறது ஒரு உண்மையான ஒன்று தான். இதுக்கு வந்து Somnambulism சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மனோவியாதின்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து ஒரு மனநல கோளாறு. இப்படிப்பட்ட நேரத்தில் அவங்க வந்து எப்படி பிஹேவ் பண்ணான்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். சில பேர் நடக்கிறது மட்டும் இல்லை, பேசவும் செய்வாங்க, கதவை திறப்பாங்க, சாப்பிடுவாங்க. ஆனால் அப்போ அவங்க முகம் வந்து ரொம்ப பிளாங்காக இருக்கும், மனம் தூங்கிக்கிட்டு இருக்கும். ஆனால் கண்கள் வந்து எப்பவுமே ஓப்பனாக தான் இருக்கும். இந்த சமயத்தில் வந்து அவங்க பண்ணுறது அப்புறம் அவங்க நினைவில் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அவங்களோட நினைவக மையம்னு சொல்கிற இல்லையா, அந்த மெமரி சென்டர் வந்து ஆக்டிவாக இருக்காது அந்த நேரத்தில். நோ கான்ஷியஸ் அவேர்னஸ், நனவான விழிப்புணர்வுன்னு சொல்கிற இல்லையா, அது இருக்காது. அவங்க தூக்கத்தில் எழுந்தவுடன் ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருப்பாங்க. அப்ரஹாம் லிங்கன், அப்புறம் லியோனார்டோ டாவின்சி, இவங்களுக்கு கூட இந்த டிசார்டர் இருந்ததாக சொல்லப்படுது.
இந்த மனக்கோளாறு வர்றதுக்கு காரணங்க என்ன சார்?
காரணங்கன்னு சொன்னால் மரபியல், அதாவது ஹெரிடிட்டியாக இருக்கலாம். ரொம்ப நாளைக்கு வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மன அழுத்தம் சொல்கிறது டிப்ரெஷன், அப்புறம் ஆல்கஹால் அடிக்ஷன், அப்புறம் சில சமயங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஹை ஃபீவர் வர்றப்ப கூட இது ஒரு காரணமாக இருக்கலாம்.
இந்த மாதிரி சமயங்கள்ல அவங்க ஏதாவது குற்றங்க செய்ய வாய்ப்பு இருக்குதா? அப்படி செஞ்சாங்கன்னா அவங்கள சட்டத்தால தண்டிக்க முடியுமா?
இந்த மனக்கோளாறு வந்து ரொம்ப தீவிரமா இருக்கிறவங்க, அவங்கள அறியாமலேயே மத்தவங்கள புடிச்சு குத்தலாம், உதைக்கலாம், அப்புறம் கோவமா கூட கத்தி பேசலாம். ஆனா, கோர்ட்டு கேஸுன்னு வந்துட்டா, சம்மந்தப்பட்டவங்க வந்து அது மனக்கோளாறு தான், தற்செயலா நடந்தது தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். அப்புறம் மனநல மருத்துவரோட சான்றிதழ் கண்டிப்பா இருக்கணும். அப்படிதான் 1987 நினைக்கிறேன். அந்த வருஷத்துல நடந்த வந்து ஒரு கேஸு. அதாவது the Texas sleep walking homicide அப்படின்ற ஒரு கேஸ்ல ஒருத்தன் வந்து மனைவிய வந்து தூக்கத்த கொலை பண்ணிட்டான். ஆனா, மனக்கோளாறு சம்மந்தப்பட்ட எல்லா ஆதாரங்களும் அந்த கரெக்ட்டா இருந்தனால, அவன் குற்றவாளி இல்லன்னு சொல்லி விட்டுட்டாங்க.
இப்போ நாம இதுவரைக்கும் பார்த்த Insomnia, Panic Attack, அப்புறம் Somnambulism, இதை தவிர வேற ஏதாவது தூக்கம் சம்பந்தமான மனக்கோளாறுகள் இருக்குதா?
இன்னும் சில மனக்கோளாறுலாம் இருக்கு. உதாரணமா Sleep அப்னியான்னு சொல்றோம். இது என்னன்னா, தூங்குறப்ப திடீர்னு மூச்சு ஸ்டாப் ஆகி மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். அப்போ உங்க மூளை அவசரமா எழுந்துங்கன்னு அலர்ட் பண்ணும். மூச்சு அடைப்பு இருக்குதா இருக்கிற மாரி நீங்க ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. சோக்கிங் கூட இருக்கலாம். இதனோட அறிகுறிகள் என்னன்னா, சத்தமான குறட்டை, அப்புறம் காலையில தலைவலி, அப்புறம் பகல் தூக்கம் இதெல்லாம். இத நம்ம வந்து உதாசீனம் பண்ணக்கூடாது. ஏன்னா, ஹார்ட் டிசீஸ், ஸ்ட்ரோக், டயபெட்டிஸ் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால, இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, முதல்ல வெயிட்ட குறைக்கணும். அப்புறம் ஸ்பெஷல் மாஸ்க் போட்டுக்கிறது நல்லது. அப்புறம் வாய் வழியா சில உபகரணங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். தேவைப்பட்டா அறுவை சிகிச்சை கூட பண்ணிக்கிட்டா பெட்டர். அடுத்தது என்னன்னா, ஆர்எல்எஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம். இந்த சமயத்தில வந்து கால்ல வந்து வந்து யாராவது ஊர்ந்து செல்ற மாரி ஒரு ஃபீலிங், கூச்ச உணர்வு, அந்த நம்ப்னஸ்ன்ற இல்லையா அது, அப்புறம் வந்து இழுக்கிற மாதிரி உணர்வு, இதெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. உதாரணமா இரும்பு சத்து குறைபாடு, அதாவது அயர்ன் டெஃபிஷியன்சி, அப்புறம் பிரெக்னன்சி நேரம், அப்புறம் சிறுநீரக நோய், அப்புறம் ஹெரிடிட்டி. இதுக்கு ஏத்த மாதிரிலாம் சிகிச்சை பண்ணிக்கிட்டோம்னா நம்ம அது சரி பண்ணிடலாம்.
சில பேர் தூங்குறப்ப நர நரன்னு பல்ல கடிக்கிறத பார்த்துருக்கேன். இதுவும் தூக்கம் சம்பந்தமான கோளாறு தானா?
ஆமா. இதுக்கு பேர் வந்து ப்ரூக்சிசம். இதுக்கு நெறைய காரணங்கள் இருக்கு. உதாரணமா உங்க பல் தேஞ்சு போயிருக்கலாம். அப்புறம் தாடை வலி, அப்புறம் காலையில தலைவலி இருக்கிறது, அப்புறம் பல் அந்த கேப்லலாம் இருக்கிற அந்த விரிசல். இதெல்லாம் வந்து ட்ரிகர் பண்றது என்னன்னா, டிப்ரஷன், அப்புறம் பதட்டம், அப்புறம் காஃபி, ஆல்கஹால் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசின அப்புறம் இந்த Sleep அப்னியா இதெல்லாம் தான். இன்னொரு டிஸார்டர்ன்றதும் இருக்கு. அது பேர் வந்து நர்கோலெப்சின்னு பேரு. இது எப்படி வரும்னா, திடீர்னு REM Sleep வந்து உங்க உங்க மனதில ஊடுருவி, தூங்குற மாரி ஒரு அட்டாக் வர ஆரம்பிச்சுரும். அது எப்போனா நடக்கலாம். பேசுறப்போ, படிக்கிறப்போ, சாப்பிட்றப்போ, இன்னும் சொல்லப்போனா டிரைவ் பண்றப்ப கூட வரலாம். இது வந்து ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் தான். இந்த ஆர்டர்ல வந்து இந்த டிஸார்டர்ல நெறைய டைப் இருக்கு. ரொம்ப விரிவா போக வேணாம்னு பார்க்குறேன்.
கடைசியா ஒரு கேள்வி. மதிய நேரம் தூக்கம், அதாவது ஆஃப்டர்நூன் நேப்புன்னு சொல்றாங்க இல்லையா, அதனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன? எவ்வளோ நேரம் அப்படி நம்ம தூங்கலாம்? யார் யாரெல்லாம் இதை தவிர்க்கிறது நல்லது?
கண்டிப்பாக நல்லது தான். ஆனால் சரியான முறையில் பண்ணால். இது வந்து விழிப்புணர்வையும் கவனத்தையும், அதாவது அலர்ட்னஸ், அப்புறம் இந்த ஃபோக்கஸ்லாம் இம்ப்ரூவ் பண்ணும். அப்புறம் மெமரி பவர், அப்புறம் எதையுமே நம்ம கற்றுக்கிற அந்த ஒரு கெப்பாசிட்டி, இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணும். மன அழுத்தத்தையும் குறைக்கும். நம்மளோட மூடை கூட மேம்படுத்தும். இதெல்லாம் வந்து அறிவியல் மூலம் நிரூபிக்கப்பட்டது தான். ஐடியல் டியூரேஷன் பார்த்தோம்னா பெரும்பாலானவங்களுக்கு வந்து 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். அதனால என்ன ஆகுன்னா ராத்திரி தூக்கம் கெடாது. அப்புறம் அந்த ரெஃப்ரெஷ் நேப்புன்னு சொல்கிற அந்த 30 40 நிமிஷம் அந்த தூக்கம். சில பேருக்கு வந்து இதனால் Brain ஃபாக் வரலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். மூணாவது வந்து ஃபுல் சைக்கிள் நேப், அதாவது 90 நிமிஷங்க. இது வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டி, அப்புறம் இமோஷனல் ப்ராசஸிங், இதுக்கெல்லாம் உதவலாம். இதில் ரிஸ்க் என்னென்னா ரொம்ப லேட்டாக இதை பண்ணோம்னா நைட் தூக்கம் பாதிக்கப்படும். ஆனால் அதனால் எந்த நேப்பாக இருந்தாலும் சரி 1லேருந்து 3 மணிக்குள்ளே பண்ணால் நல்லது. அப்புறம் இந்த குரோனிக் Insomnia ன்னு சொல்கிற ரொம்ப நாள் தூக்கம் இல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அப்புறம் என்ன தான் ஆஃப்டர்நூன் நேப் வந்து நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாலும் நம்ம உடம்பை பற்றி நம்ம விட யாருக்கு நல்லா தெரியும் இல்லையா? அதனால் உங்களோட லைஃப் சைக்கிள், அதாவது லைஃப் ஸ்டைல் இதுக்கெல்லாம் ஒத்து வரலன்னா, இல்லை இது வந்து உங்கள் அனுபவத்தில் சரிப்பட்டு வரல, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, உங்களை ஃபோர்ஸ் பண்ணிக்காமல் வேறு வேலையை கவனிக்க போகிறது நல்லது.
சரிங்க சார். நாம இதுவரைக்கும் பேசின விஷயங்களை தவிர உங்க நேயர்களுக்கு வேற ஏதாவது கூடுதல் தகவல்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சில பொதுவான நடைமுறை விஷயங்களை வந்து நான் எப்பவுமே கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. நம்ம வந்து பொதுவாக உடலை வந்து கண்ட்ரோல் பண்ண தான் நினைக்கிறோம். ஆனால் முதல்ல நம்ம தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண பழகிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தூக்கன்றது நமக்கு ரெஸ்ட் மட்டும் இல்லை, அது நம்ம உடலையும் மனசையும் ரிப்பேர் பண்ணுது தினம் தினம். ஆக அதை தொடர்ந்து நம்ம ஸ்கிப் பண்ணிகிட்டே இருந்தோம்னா லைஃபே கிராஷ் ஆகிடும். ஆக அதுக்கான ரிமோட் தான் தூக்கம். அதே சமயத்தில் அதிக நேரம் வந்து தூக்கத்தில் செலவிட்டாலும் கெடுதல் தானே. சமீபத்தில் பிக் பாஸ் 9ல் வந்து முதல் ஃபைனலிஸ்டாக வந்து அரோரா சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு தூங்குறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் வெளியே போனதுக்கப்புறம் நான் வந்து பண்ண போகிற ஒரு விஷயம் அதிகப்படியான தூக்கத்தை குறைக்கிறதான்னு சொன்னாங்க அவங்க. இந்த ரியலைசேஷன் நமக்கு ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் ஒரு நல்ல ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வருது. ஒரு நல்ல நல்ல பொழுது எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்தவர்களும் தானும் கெட்டான்ற அந்த பாடல் வரிகள் தான் எனக்கு இப்போ ஞாபகம் வருது. எந்த விஷயங்களுக்கும் வந்து வரம்பை தாண்டி போனால் கேடு தானே. இந்த பதிவு வந்து ஒரு முடிவு இல்லைங்க. ஆனால் இது வந்து உங்கள் தூக்கத்துக்கான ஒரு வேக்கப் கால். உங்கள் தூக்கத்தை மதிக்க கற்றுக்குங்க. ஏன்னா உங்கள் மூளை பார்த்துக்கிட்டு இருக்கு. Respect your sleep because your brain is வாட்சிங்.
இந்த உரையாடல் ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா இருந்தது. தூக்கத்தை பத்தி விவரமா அதே சமயத்துல எல்லாருக்கும் புரியிற மாதிரி நீங்க சொன்ன எல்லா விஷயங்களும் மக்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நான் நம்புறேன். வேற ஒரு வித்தியாசமான தலைப்புல அடுத்த நேர்காணல்ல விரைவில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
இந்த சமயத்தில் என்னோட Satyassparkles சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். இந்த பதிவோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, தூக்கத்தை பற்றின சரியான புரிதலுக்கும் அதனோட முக்கியத்தோட விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு மட்டும்தான். அதனால் உங்களுக்கு தூக்கம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரியான சமயத்தில் மருத்துவர் உதவியை நாடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னொரு விஷயம், பலதரப்பட்ட வித்தியாசமான தலைப்பில் நான் ஏற்கனவே இது வரைக்கும் போஸ்ட் பண்ணியிருக்கிற 200க்கும் மேற்பட்ட வீடியோக்களையும் ஒலிப்பதிவுகளையும் பார்த்தும் கேட்டும் பயனடையுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு தீபம் வந்து இன்னொரு தீபத்தை ஏற்றுறது போல் உங்களுக்கு பிடிச்ச பதிவுகளை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி மன நிறைவு அடையுங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை வந்து நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.